சஹாபாக்கள் எல்லோரும் உங்களுக்கு எல்லாம் தெரியும், உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு யார்? அவருடைய சிறப்புகளை எல்லாம் இந்த சிறிய நேரத்தில் கூற முடியாது. சத்தியம் அவருடைய நாவில் பேசும், அவருடைய சிந்தனையில் பேசும். உமர் ஒரு தெருவிலே நடந்து சென்றால் ஷைத்தான் என்னோட தெருவிலே ஓடிச் செல்வான். எனக்கு பிறகு ஒரு நபி வருவதாக இருந்தால் லக்கான உமர், அவர் உமராகத்தான் இருப்பார். உமரே, உன்னுடைய மாளிகையை நான் சொர்க்கத்திலே பார்த்தேன். உமரே, உன்னுடைய இல்மிற்கு அல்லாஹ் சான்று கொடுத்தான், உன்னுடைய இறையச்சத்திற்கு அல்லாஹ் சான்று கொடுத்தான், உனக்காக அல்லாஹ் குர்ஆனுடைய பல வசனங்களை இறக்கி இருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். இப்படி சிறப்பு பெற்ற உமர் ஹலீஃபாவாக அமீருல் முஃமினீனாக மாறியதற்கு பிறகும் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய தூதர் முனாஃபிக்குகளுடைய பட்டியலை கொடுத்திருந்த, மறைவான அந்த பட்டியலை கொடுத்திருந்த நபித்தோழர் ஹுதைஃபாவிடத்திலே சென்று என்ன சொன்னார்கள்? யா ஹுதைஃபா, இந்த அமீருல் முஃமினீன், முஃமின்களுடைய அமீர் என்று அழைக்கப்படக்கூடிய உமர், இவரின் பெயரும் அந்த முனாஃபிக்கின் பட்டியலில் இருக்கிறதா என்று பார் என்றார்கள். ஹந்தலா ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னார்கள்? நாஃபக ஹந்தலா, ஹந்தலா முனாஃபிக்காகிவிட்டார். ஏன் ஹந்தலா முனாஃபிக்கானார்? ரசூலுல்லாஹ்வோடு இருக்கும்போது ஒரு ஈமான், ரசூலுல்லாஹ்வை விட்டு பிரிந்து விட்டால் இன்னொரு ஈமான். அபூபக்கர் அபூபக்கரிடத்தில் சொன்னார்கள் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அப்படியா ஹந்தலா, நானும் அந்த தன்மையில் தான் இருக்கிறேன். அபு முலைகா ரஹிமஹுல்லா தாபிஈ, சஹாபாக்களுடைய மாணவர், அவர் சொல்கிறார், முப்பது நபித்தோழர்களை நான் பார்த்திருக்கிறேன். எத்தனை நபித்தோழர்கள்? முப்பது நபித்தோழர்களை நான் பார்த்திருக்கிறேன், அவர்களிடமிருந்து பாடம் படி படித்திருக்கிறேன். அந்த முப்பது நபித்தோழர்களும் தங்களை எண்ணினார்கள், நான் ஒரு முனாஃபிக்காக இருப்பா இருப்பேனோ என்று.